சிம்புவின் தம்பி குரலரசனுக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்ட டி ராஜேந்தர் நடிகை உஷாவை காதலித்து திருமணம் செய்தார். இந்த தம்பதிகளுக்கு சிலம்பரசன், குழலரசன், இலக்கியா என 3 பிள்ளைகள் உள்ள நிலையில் சிம்பு முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருகிறார். மகள் இலக்கியாவிற்கு கடந்த 2014ஆம் ஆண்டு அபிலாஷ் என்பவருடன் காதல் திருமணம் நடைபெற்ற நிலையில் இவர்கள் குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகின்றனர். நடிகர் சிம்பு பல காதல் தோல்வியை சந்தித்து சிங்கிளாக வாழ்ந்து வரும் நிலையில் குடும்பத்தினர் பெண் பார்த்து கொண்டிருக்கின்றனர். சிம்புவின் திருமணம் தாமதமாகிக் கொண்டே சென்றதால் கடந்த 2019ஆம் ஆண்டு குரலரசன் தன்னுடைய காதலி நபிலா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு சில தினங்களுக்கு முன்பு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இதனால் TR மற்றும் உஷா தாத்தாவாகிய நிலையில் நடிகர் சிம்பு பெரியப்பா ஆகியுள்ளார். குரலரசனின் குழந்தைக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.